வணக்கம் மக்களே, நான் உங்கள் தமிழ்நாடு விவசாயி. நாம் இன்னைக்கு கோயம்புத்தூர் மாவட்டம் வரதராஜபுரத்துல இருக்கிற K S G கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அங்கதாங்க வந்திருக்கிறோம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா தாய்மண் இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு மற்றும் தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர்கள் கூட்டமைப்பு குழு சார்பா விதை திருவிழா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. விதை திருவிழா மிகவும் சிறப்பாக போயிட்டு இருக்குங்க. இங்க பாரம்பரிய விதைகள் வந்து நிறைய காட்சிப்படுத்திருக்காங்க, விற்பனைக்காகவும் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாரம்பரிய காய்கறிகளும் இங்க காட்சிப்படுத்திருக்காங்க. மக்கள் மிகவும் ஆர்வமா அந்த காய்கறி நாத்துக்களையும் வந்து வாங்குறாங்க. நாத்துக்களும் வந்து இங்க இடம்பெற்றிருக்கு. கத்திரிக்காய், தக்காளி நாற்றுகள் வந்து நேரடியாக விற்பனை பண்றாங்க. அது மட்டும் இல்லாம பாரம்பரிய விதைகள் வந்து நிறைய இடம்பெற்றிருக்கு. ஒவ்வொரு பாரம்பரிய ரக காய்கறிகள் விதைகளையும் கேட்டு வாங்குறாங்க. அதை எப்படி வந்து பயிர் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு மக்கள் மிகவும் ஆர்வமா இருக்காங்க. நீங்களே பாருங்க. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில மரபு ரக காய்கறிகளை வந்து காட்சிப்படுத்திருக்காங்க. தக்காளி, வெண்டைக்காய் அந்த மாதிரி நிறைய காய்கறிகள் இருக்கு. அடுத்ததா விதைகளும் வந்து காட்சிப்படுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம சுரக்காய் ரகங்கள் வந்து நிறைய காட்சிப்படுத்திருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா வெண்டை ரகங்கள் வந்து நிறைய இருக்கு. அந்த வெண்டை ரகங்களை வந்து காட்சிப்படுத்திருக்காங்க. நமக்கு ஒரு சில ரகங்கள் தான் தெரியும். அங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நாற்பத்தி ரெண்டு வகையான வெண்டை ரகங்களை வந்து காட்சிப்படுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதனுடைய பெயர்களையும் வந்து பக்கத்துலயே வந்து அச்சடிச்சு வந்து அதையும் வந்து வச்சிருக்காங்க. வெண்டைகள் பன்மயம் அப்படின்னு சொல்லிட்டு யானை கொம்பு வெண்டை, சிவகாசி பச்சை நீல வெண்டை, விருதுநகர் வெண்டை, சிகப்பு வெண்டை, பருமன் வெண்டை, இந்த மாதிரி ஏகப்பட்ட வெண்டை ரகங்கள் இருக்கு. இது எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்க வந்து காட்சிப்படுத்திருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா வேலூர் மாவட்டத்தை சேர்ந்த மானாவாரி விவசாயியான மானாவாரி பிரதீப் அவர்கள் நிறைய காய்கறிகளோட விதைகளை வந்து விற்பனைக்கு கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஜவ்வாது மலையில கிடைக்கக்கூடிய மிகவும் சுவையான ஜவ்வாது மலை தேனை வந்து பாத்தீங்க அப்படின்னா விற்பனைக்கு எடுத்துட்டு வந்திருக்காரு. மக்கள் மிகவும் ஆர்வமா அந்த தேனை வந்து வாங்கி அதை சுவைத்து அதை வந்து வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவர்கிட்ட நிறைய விதைகளும் வந்து இருக்கு. மக்கள் அந்த விதைகளையும் வந்து பார்த்து வாங்கிட்டு இருக்காங்க. வாங்க என்னென்ன விதைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா பனை ஓலையால் செய்யப்பட்ட பயன்பாட்டு பொருட்கள் வந்து நிறைய விற்பனைக்கு வச்சிருந்தாங்க. இப்ப வந்து நிறைய பிளாஸ்டிக் கூடைகள் அந்த மாதிரி நிறைய வந்துருச்சு. இப்ப அதுதான் வந்து நம்ம வீட்டுல நிறைய பயன்படுத்திட்டு இருக்கோம். அதுக்கு பதிலாக நம்ம பாரம்பரியமா பயன்படுத்திக்கிட்டு வந்த பனை ஓலை பொருட்கள் எல்லாமே வந்து இங்க விற்பனைக்கு வந்து வச்சிருக்காங்க. கூடைகள், பேஸ்கெட் இந்த மாதிரி நிறைய பொருட்கள் வந்து இருக்கு. நிறைய பயன்பாட்டுக்கு இது வந்து பயன்படுத்திக்கலாம். நிறைய சின்ன சின்ன பாக்ஸ் இது எல்லாமே வந்து இருக்கு. எல்லாமே பயன்பாட்டுக்கு பயன்படுத்துற மாதிரி தொப்பிகள் இந்த மாதிரி நிறைய வந்து எல்லாமே பனை ஓலையில செஞ்சதாவே வந்து வச்சிருக்காங்க. இங்க பாத்தீங்க அப்படின்னா நிறைய இயற்கை விவசாய கருவிகள் எல்லாம் இடம்பெற்று இருந்துச்சு. மக்கள் வந்து மிகவும் ஆர்வமா வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா மூலிகை பொருட்கள் வந்து நிறைய இடம்பெற்றிருக்குங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய சூரணங்கள் வந்து வச்சிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கடுக்காய் தோல் சூரணம், அஸ்வகந்தா சூரணம், அஹ் தந்திரேகா அஹ் பல்பொடி இந்த மாதிரி நிறைய பொருட்கள் வந்து இருக்கு. அதே மாதிரி தேத்தான் கொட்டை வந்து வச்சிருக்காங்க. தேத்தான் கொட்டையில செஞ்ச காப்பி தூளும் வந்து இங்க இடம்பெற்றிருக்குங்க. நம்ம நார்மலா காபிக்கு பதிலா அந்த மாதிரி தேத்தான் கொட்டையில செஞ்ச காப்பி தூளை வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வந்து பாத்தீங்கன்னா விற்பனைக்கு இங்க வச்சிருந்தாங்க. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா கோத்தகிரி மலைப்பகுதியிலிருந்து கொண்டு வரப்பட்ட கிராம்பு எண்ணெய், மூட்டு வலி தைலம், தலைவலி தைலம் இந்த மாதிரி நிறைய பொருட்கள் வந்து இடம்பெற்றிருக்கு. வாங்க பார்க்கலாம். அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா வெள்ளையங்கிரி ஹெர்பல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஒருத்தர் வெள்ளங்கிரி மலை அடிவாரத்துல இருந்து நிறைய மூலிகை பொருட்கள் வந்து கொண்டு வந்திருக்காரு. செம்பருத்தி வச்சு செம்பருத்தி எண்ணெய், மூலிகை குளியல் பொடி, ஹேர் வாஷ் இந்த மாதிரி வந்து நிறைய வந்து செஞ்சு எடுத்துட்டு இருந்திருக்காரு. நிறைய மூலிகை பொருட்கள் இருக்கு. மூலிகை குளியல் பொடி இதெல்லாம் வந்து அவரே வந்து அவர் வீட்டுல செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்காரு. அடுத்ததான் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இட்லி பொடி கொண்டு வந்திருக்காங்க. முருங்கை குறுமிளகு பொடி இருக்கு. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா நிறைய பொருட்கள் சிறுதானியத்துல சேர்ந்த ஹெல்த் மிக்ஸு நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே வந்து முருங்கை இலை பொடி இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இயற்கையான முறையில செஞ்சதுதான். அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா இவர் தண்ணீர் அப்படிங்கிற பேர்ல இந்தியா முழுக்க இருக்கிற மசாலா பொருட்களை வந்து நேரடியா வந்து வாங்கி அதை வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்காருங்க. நிறைய மசாலா பொருட்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆயில் எடுக்காம பண்ணாம அந்த ஏலக்காய் இது எல்லாமே வந்து இவர்கிட்ட கிடைக்கும். எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க.
அடுத்ததான் இந்த கடையில் பார்த்தீங்க அப்படின்னா அமிர்தா ஹெர்பல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சேலத்துலேருந்து இவங்க வந்து தேன் மற்றும் தேன் மெழுகுல செஞ்ச நிறைய மதிப்பு கூட்டு பொருட்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக சோப் வந்து இதில் தான் வந்து தயார் பண்ணுறாங்க. காஸ்டிக் சோடாக்கு பதிலாக தேன் தேன் மெழுகு பயன்படுத்தி இவங்க வந்து நிறைய பொருள் செஞ்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஹேர் ஆயிலு, லிப் பாம் அந்த மாதிரி நிறைய பொருட்கள் வந்து இருக்குது. சேற்றுப்புண் களிம்பு எல்லாமே முழுக்க முழுக்க தேனை மட்டுமே வச்சு செய்கிற பொருள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மூட்டு வலி தைலம் எல்லாமே இவங்க கிட்ட கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா எபினேசர் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியிலேருந்து நிறைய மூலிகை பொருட்களை வந்து விற்பனைக்கு கொண்டு வந்திருக்காருங்க. இவர் வந்து ஒரு மூலிகை வைத்தியராகவும் இருக்காரு. அடுத்த கடையில் பார்த்தீங்க அப்படின்னா யாழ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தொக்கு வகைகள், காரக்குழம்பு வகைகள் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து விற்பனைக்கு கொண்டு வந்திருக்காங்க. இவங்க பாகற்காய், ஊறுகாய் ஏகப்பட்டது இருக்கு. ஏகப்பட்ட பொருட்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க இயற்கை முறையில் தயார் பண்ணி எடுத்து வந்திருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அருந்திணை மரபு விதைகள் அப்படின்னு சொல்லிட்டு தருமபுரி மாவட்டம் அரூர்லேருந்து இவங்க மரபு விதைகளை வந்து சேகரித்து அதை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. நிறையா மரபு விதைகள் வந்து இவங்க கிட்ட இருக்கு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதலக்காய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காய் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் வந்து விதைக்கு வந்து வச்சிருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீரை வகைகள் வந்து நிறையா இருக்குது. பசலைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, இந்த மாதிரி ஏகப்பட்ட கீரை வகைகள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வச்சுருக்காங்க. சிறுகீரை, முடக்கத்தான் கீரை, ஏகப்பட்ட கீரை வகைகளும் வந்து இவங்ககிட்ட இருக்குது. தாமரை இயற்கை வேளாண் பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு சேலத்துலேருந்து வந்திருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா மில்லட்டில் செஞ்ச ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து வச்சுருக்காங்க. பிஸ்கெட்டு, ஹெல்த் மிக்ஸ் பவுடர்ஸ் அந்த மாதிரி வந்து நிறைய வச்சுருக்காங்க. பாஸ்தா, நூடுல்ஸு இந்த மாதிரி ஏகப்பட்ட பொருட்கள் இருக்குது. இது எல்லாமே முழுக்க முழுக்க சித்தானியத்தில் செஞ்சு தான் வந்து சொல்கிறாங்க அவங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா தருமபுரி மாவட்டம் அரூர்லேருந்து சத்யாஸ் கிச்சன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து இருபத்தோரு வகையான தொக்கு வகைகள் மற்றும் பதினாலு வகையான ஊறுகாய் வகைகள், மூலிகை டீத்தூள் இந்த மாதிரி ஏகப்பட்ட பொருட்கள் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. தொடர்ந்து இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விற்பனைக்கு எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஏகப்பட்ட பொருட்கள் இருக்கு இவங்க கிட்ட.
அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா இனியா ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வாழைப்பழ பால் பவுடர் வந்து நிறைய ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய வாழை இருக்கு, செவ்வாழை, கற்பூரவள்ளி, இந்த மாதிரி நிறைய வாழைகளை பயன்படுத்தி அதை செஞ்சு விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா தஞ்சாவூர்ல இருந்து ஒரு ஐயா வந்திருக்காரு. இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா தன்னோட தோட்டத்துல விளைஞ்ச பொருட்களை மதிப்பு கூட்டி அதை வந்து விற்பனை கொண்டு வந்திருக்காரு. முக்கியமா வந்து பாத்தீங்க அப்படின்னா நெல்லிக்காயில வந்து நிறைய வந்து வெரைட்டி வெரைட்டியா பண்ணியிருக்காரு. ஆஹ் நெல்லிக்காய் தேன் வற்றல், நெல்லிக்காய் காரப்பொடி, இந்த மாதிரி ஏகப்பட்ட பொருட்கள் வந்து செஞ்சிருக்காரு. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நெல்லிக்காயில இருந்து மதிப்பு கூட்டி அதை வந்து தொடர்ந்து விற்பனை பண்ணிட்டு வந்திருக்காரு. மிகவும் சிறப்பா இருக்குதுங்க எல்லா பொருட்களுமே. அடுத்ததா பாத்தீங்கன்னா வேதான மூலிகை பொருட்கள்னு சொல்லிட்டு மூலிகை பல் பொடி, குளியல் பொடி, ஹெல்த் மிக்ஸ் இதெல்லாம் வந்து செஞ்சு விற்பனைக்கு கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இயற்கை முறையில செஞ்சு அதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் உரல்ல இடிச்ச அரப்பு வந்து கொண்டு வந்திருக்காங்க குளிக்கிறதுக்கு. குழம்பு மிளகாய் பொடி, ஆஹ் இட்லி பொடி, அதே மாதிரி நிலக்கடலை உருண்டைகள் உரலில் இடிச்சு உரல்லையே இடிச்சு அதுல வந்து நிலக்கடலை உருண்டை, எள்ளு உருண்டை, இந்த மாதிரி நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதோட சுவை வந்து பாத்தீங்கன்னா சொல்லில் அடங்காது, அந்த அளவுக்கு மிகவும் சிறப்பா இருக்குதுங்க. எல்லாமே ரொம்ப அருமையா இருக்கு. இந்த கடையில பாத்தீங்க அப்படின்னா நாட்டு மாட்டு சாணத்துல செஞ்ச விபூதி, சாம்பிராணி மற்றும் ஊதுபத்தி வகைகள் எல்லாமே வந்து விற்பனைக்கு வச்சிருக்காங்க. இவங்க பாத்தீங்க அப்படின்னா அக்ரோ ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வடலூர்ல இருந்து வராங்க. இவங்க சிறுதானிய சத்து மாவு வந்து முளைக்கட்டி பண்றாங்க. அது மட்டும் இல்லாம கஞ்சி மிக்ஸ் இந்த மாதிரி நிறைய வெரைட்டி வந்து இருக்கு. அடுத்த கடையில பாத்தீங்க அப்படின்னா நிறைய மால்ட் வகைகள் வந்து இங்க இருக்கு. Carrot malt, beetroot malt, A B C malt, இந்த மாதிரி மால்ட் வகைகளை வீட்லயே செஞ்சு அதை வந்து விற்பனைக்கு கொண்டு வந்திருக்காங்க.
அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா சாலையோரம் அப்படிங்கிற பேர்ல நிறைய மரபு தின்பண்டங்களை வந்து விற்பனைக்கு கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கேழ்வரகுல வந்து மிச்சர் கொடுத்துருக்காங்க. அடுத்தது மாப்பிள்ளை சம்பா மிச்சர், இந்த மாதிரி பாரம்பரிய அரிசிகள்லயும் வந்து செஞ்சு அதையும் வந்து விற்பனைக்கு கொண்டு வந்திருக்காங்க. மிகவும் சிறப்பா இருக்குங்க. இந்த மாதிரி நிறைய பொருட்கள் வந்திருக்கு. வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். அவங்களே பாத்தீங்க அப்படின்னா நிறைய இனிப்பு உருண்டை வகைகளும் கொண்டு வந்திருக்காங்க. திணை உருண்டை, சாமை உருண்டை, இந்த மாதிரி சிறுதானியங்களை பயன்படுத்தி இனிப்பு உருண்டைகளும் வந்து செய்யறாங்க. சத்து உருண்டைகளும் வந்து செஞ்சு நிறைய வந்து விற்பனைக்கு கொண்டு வந்திருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா தனலட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து கேரளா பார்டர்ல இருக்காங்க. இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா எண்ணெய், ஊறுகாய், தொக்கு வகைகள், தேங்காய், காய்கறிகள், இந்த மாதிரி அவங்க தோட்டத்துல விளைஞ்ச பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து விற்பனைக்கு வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா தி பனானா பிளஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கொடுமுடியில இருந்து வராங்க. இவங்க வந்து நிறைய மதிப்பு கூட்டு பொருட்கள் வந்து வாழைப்பூ வச்சு செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்காங்க. முக்கியமா வந்து பாத்தீங்க அப்படின்னா வாழைப்பூ பிளஸ் செவ்வாழை பழத்தை சேர்த்து மால்ட் வந்து செஞ்சிருக்காங்க. சுவை வந்து மிகவும் அருமையா இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம வாழைப்பூல வந்து இட்லி பொடி, ஊறுகாய், அந்த மாதிரி நிறைய பொருட்கள் வந்து செஞ்சிருக்காங்க. வாழைப்பூ வந்து பாத்தீங்க அப்படின்னா வயிறு சந்த பிரச்சனைகளுக்கு ரொம்ப நல்லது. அதனால இந்த மாதிரி நிறைய பொருட்கள் கொண்டு வந்து அதை வந்து விற்பனைக்கு வச்சுட்டு இருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா சீனோ ஹெர்பல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மூலிகை பொருட்கள், சத்து மாவு, ஊதுபத்தி வகைகள், இந்த மாதிரி வந்து நிறைய பொருட்களை வந்து இவங்க வந்து விற்பனை பண்ணிட்டு வராங்க. மூலிகை சோப்பு வகைகள், குளியல் பொடி, இந்த மாதிரி ஏகப்பட்ட பொருட்கள் வந்து இவங்க கிட்ட கிடைக்குது. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா வேதாரண்யத்துல இருந்து பனங்கிழங்கு மாவுல செஞ்ச பொருட்கள் வந்து விற்பனைக்கு கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா பனங்கிழங்கு மாவு பனம்பழத்தை பயன்படுத்தி செஞ்ச அல்வா. இது வந்து பனம்பழம் மாவுல செஞ்ச மிட்டாய் வந்து கொண்டு வந்திருக்காங்க.
இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க பனங்கிழங்கு மாவு மட்டுமே பயன்படுத்தி இயற்கை முறையில் வந்து செஞ்சிருக்காங்க. சுவை வந்து ரொம்ப அருமையா இருக்குங்க. அந்த மாதிரி வந்து பொருட்கள்லாம் வந்து இவங்க கிட்ட கிடைக்கும். அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா நற்பவி நல் உணவு அப்படின்னு சொல்லிட்டு சிறுதானியத்துல செஞ்ச ரவை வகைகள் வந்து விற்பனைக்கு வச்சிருக்காங்க. நூடுல்ஸ் அந்த மாதிரி ஏகப்பட்ட பொருட்கள் இருக்கு. சிறுதானியத்துல எப்படி எளிமையா உணவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா எளிமையா பவுடர் வடிவத்திலேயோ அல்லது ரவை வடிவத்திலயோ பண்ணி அதை வந்து ஈஸியா மக்கள் எடுத்துக்கிற மாதிரி பண்ணி அதை வந்து விற்பனைக்கு கொண்டு வந்திருக்காங்க. நிகழ்ச்சி மிகவும் சிறப்பா இருந்துச்சுங்க. மதியத்துக்கு மேலதான் மக்கள் வர ஆரம்பிச்சாங்க. வந்த மக்கள் அனைவருமே பாத்தீங்க அப்படின்னா குடும்பம் குடும்பமா அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாங்க. இதுதான் இந்த நிகழ்ச்சியோட சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பா உங்க ஊர்ல அல்லது உங்க மாவட்டத்துல கண்டிப்பா உணவு திருவிழா, விதை திருவிழா எல்லாம் நடக்கும். நீங்களும் உங்க குடும்பத்தோட போய் கண்டிப்பா கலந்துக்கோங்க. அப்பதான் எதிர்கால சந்ததி என்ன இருக்கு, நம்ம உணவுப் பொருள் எல்லாமே வந்து ஆர்டர் பண்ணாவே வீடு தேடி வந்துரும் அப்படிங்கிற நிலைமை மாறி உற்பத்தி பண்ணாதான் கிடைக்கும் அப்படிங்கிற புரிதல் வந்து கண்டிப்பா ஏற்படுங்க. இந்த காணொலியில இந்த கடைகள் பற்றின விவரங்கள் எதுவுமே குறிப்பிடலைங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியே ஷார்ட்ஸ்ல வந்து போட்டிருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்க. அந்த ஷார்ட்ஸ்ல வந்து இந்த கடைகள் பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இருக்குங்க. நன்றி மக்களே.